அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலிவாலிதைய வலிஅசாத்தீதிய வலிஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபிய்யனா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபிய்யனா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்ன ரப்பி யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர் வலாக்கின்ன அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். வமா அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் பில்லதி துகர்ரிபுக்கும் இந்தனா ஸுல்ஃபா இல்லா மன் ஆமன வஅமில சாலிஹன் ஃபஉலாயிக ஜஸாஉல் லஅஃபி பிமா அமிலு வஹும் ஃபில் குர்ஃபாத்தி ஆமினூன். வஃபீ ஹதீஸி குத்ஸி ஸஹீஹ் யகூலுல்லாஹு தஆலா மன் ذكرني في نفسي ذكرته في نفسي ومن ذكرني في قلبي ملئ وذكر ذكرته في ملئ خيرا خيرا منهم.
சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சையதுல் காயினாத் சர்வரே காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அபரார்கள், மூமின் மூமினாத்துக்கள், நம்முடைய தாய் தந்தை பிள்ளை குட்டி பேரம்பேத்தி கியாம நாள் நொடி வரை வருகின்ற அத்தனை சமூக நல் உள்ளங்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் கிருபையும் கடாட்சமும் உண்டாவதாக. அல்லாஹ் நமக்கு அருளியிருக்கின்ற நியமத்துக்களில் மிக பெரும், என்னதான் நாம் நன்றி செய்தாலும் ஈடு இணை ஆக முடியாத ஒரு அருளாக அல்லாஹ் நம்மை இயற்கையிலே இஸ்லாத்திலே நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். நாம் இஸ்லாம் ஆகவில்லை, இஸ்லாத்திற்கு முயற்சிக்கவில்லை, இஸ்லாத்திற்காக எந்த விதமான கஷ்டங்கள் பாடுபடவில்லை. அல்லாஹ் நம்மை இயற்கையாகவே இஸ்லாமிய தாய் தந்தையருடைய வயிற்றிலே பிறக்கச் செய்து மார்க்க கலைஞானங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து நம்மை பக்குவப்படுத்தி நற்சிந்தனைகளை நமது உள்ளங்களிலே கொடுத்து பாரிய அமல்கள், நிஅமத்துக்கள், அஃபு ஆஃபியத்துக்கள், கடாட்சங்கள், கிருபைகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து மார்க்க கலைஞானத்திங்கள் கல்வி ஞானங்களை அல்லாஹ் நமக்கு விளங்கி கற்றும் கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, சுபானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர், லாக் லாக் சுக்கூர். நாம் இயற்கையிலேயே ஒரு இஸ்லாமிய தாய் தந்தையருக்கு இஸ்லாமியராக இருந்தது மிகப்பெரிய ஒரு அருள். இரண்டாவதாக, நமக்கு முன்னாலும் பின்னாலும் தாய்க்கு சகோதர சகோதரிகளாக நமக்கு கிடைத்தது, அதுவும் ஒரு இரண்டாவது ஒரு அருள்.
இதிலே விளங்காதவர்கள் என்ன சொல்வார்கள், என்ன விளங்கும், என்ன அவர்கள் அதற்கு பதில் கூறுவார்கள் என்பது நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் அநேகர்களை தீனிலே வர வைக்கின்றான், தீனின்படி நடக்க வைக்கின்றான், தீனை ஏற்று மாநபியினுடைய வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்றான். அதுவெல்லாம் ஹிதாயத்தின் ஒரு வழிமுறையாக இருந்தாலும் நம்மை இஸ்லாத்தின் மூலத்திலே அல்லாஹ் ஆக்கி வைத்தானே, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. நாம் நினைத்து பார்க்க முடியாத நன்றிகள் அல்லாஹ்வுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்கூர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லாஹ். இந்த நியமத்துக்களிலே எல்லாம் நமக்கு ஹிதாயத்தில் அல்லாஹ் வச்சிருக்கான் பாருங்க. அதுக்கு ஈடு இணை என்னதான் பொருளாதாரத்தை செலவு செய்து வணங்கினாலும் கூட நன்றி செய்ய முடியாது. இது அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்த ஒரு நியமத். அப்போ அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுக்க நியமத்திற்க நம்முடைய பெற்றோரின் மீது, மூதாதையர்களின் மீது, நம்மின் மீது எந்த அளவுக்கு அல்லாஹ் கிருபை கொண்டு பிரியம் வைத்து நம்மை நெருக்கி அவனோடு வைக்க வேண்டும் என்று இருந்திருந்தால் ஹராம் ஹலாலை பேணி அவன் தந்த மார்க்கத்திலே பிசகி விடாமல் இருப்பதற்காக வேண்டி மாணவியின் வழிமுறைகளை வழித்தடங்களையும் குர்ஆனின் விளக்கங்களையும் ஆணித்தரமாக கொடுத்த அல்லாஹ் எந்த அளவிற்கு நமக்கு நம்மின் மீது அருள் பாலித்திருப்பான் என்பதை நாம் முயற்சிக்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களெல்லாம் இஸ்லாத்திற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார்கள், இரத்தத்தை கொடுத்தார்கள், உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், மனைவி மக்களை இழந்தார்கள், அனாதையானார்கள், சொத்து சுகங்களை இழந்தார்கள் இழந்தார்கள், நாட்டை விட்டு நாடு ஓடினார்கள். இதுவெல்லாம் நம்முடைய மூதாதையர்களுக்கு கிடைத்த ஹிதாயத். ஆனால் நமக்கு அப்படி அல்ல. கடையில் ஹல்வாவை வாங்கி எவ்வளோ இலகுவாக நாம் ருசிப்போமோ அதைவிட அதைவிட மிக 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 எளிதாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு நிஅமத் இந்த தீனிலே நம்மை நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான், ஆக்கி வைப்பானாக. நாம் அவைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய திறன்களை நமது உடலிலே பங்கம் இல்லாமல், விவாதங்கள் இல்லாமல், கொச்ச கேள்விகள் இல்லாமல் சத்தியத்தை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். ஹிதாயத் என்பது யஹ்தி மை யஷா வ இலைஹி யுனீப், மூன்று சப்ஜெக்ட். யஹ்தி my யஷா வ இலைஹி யுனீப், இந்த மூன்றுக்குள் அல்லாஹ் பெரிய முத்தான கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி வச்சிருக்கான்.
ஒருத்தன்ட்ட கேள்வி கேட்டான், முத்து பெரிதா, தங்கம் பெரிதா, மாணிக்க வைர வைடூரியம் பெரிதா? என்ன பதில் சொல்லுவான்? பெருமிதம் கொள்வான். அல்லாஹ் இதைவிட சிறந்தவைகளாக நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். அதற்கு இதோ குர்ஆனின் சான்றை பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். குல் நபியே, இந்த குல் என்பது முகாத்தப், நபியே, இன்ன ரப்பி எப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா. அல்லாஹ் யாரை யாருக்காக அல்லாஹ் நாடுகின்றானோ, வயகுதிர் வயகுதிர் அவர்களுக்கு அல்லாஹ் மிக்தார் மட்டுப்படுத்துவான். வலாக்கின்ன அக்ஸர் அன்னாசி லா யஅலமூன். நிறைய மக்கள் அதை விளங்க முடியாது. அல்லாஹ் சிலர்களுக்கு ரிசுக்கை விசாலமாக கொடுப்பான், சிலருக்கு இழுத்து பிடிப்பான், சிலருக்கு ரிசுக்கை மிக்தார் கணக்கிட்டு கொடுப்பான். இது அல்லாஹ் தருவது என்பது மக்கள் விளங்கக்கூடிய சக்தி இல்லை. இன்னும் சில பேர் தவறாக சொல்லுவாங்க, தவறாக விளங்கிடுவாங்க. இந்த ஆயத்தை நல்லா சிந்திங்க. யாருக்கு அல்லாஹ் ரிசுக்கு தர நாடினானோ மிக மிக விசாலமாக கொடுப்பான். யாருக்கு மிக்தார் கதிர் அளவுகோல் வைத்து கொடுக்கின்றானோ அதிகமான மக்கள் அதை விளங்க முடியாது. அவன் சம்பாரிச்சான், அவன் வசதியாக இருக்கான் அப்படித்தான் சொல்லுவாங்க. இது யாரும் தருவது அல்ல. அல்லாஹ் நாடி விசாலப்படுத்துவது, அல்லாஹ் நாடி அதிகப்படுத்துவது, அல்லாஹ் நாடி மிக்தார் அளவுகோலை கொண்டு அவர்களுக்கு அளவு வைப்பது, இது அவனுடைய சுய இஷ்டம், யாரும் தலையிட முடியாது. வம அம்பாலுக்கும் உங்களுடைய பொருள், வலா அவுலாதுக்கும் உங்களுடைய குழந்தை, பில்லத்தி துகர்ரிபுக்கும் இந்தனா சுல்ஃபா நம்மிடத்தை நெருக்கி வைப்பதை உங்களுடைய குழந்தை உங்களுடைய பொருள் ஏதும் செய்துவிட முடியாது.
இல்லா மன் ஆமனவாமில சாலிஹா, நல்ல அமல் செய்து ஈமான் கொண்டு இஸ்திகாமத்தோடு அல்லாஹ் ரசூல் சொன்ன வழியிலே நடக்கக்கூடிய அந்த மக்களை தவிர, உலாய்க லஹும் ஜஸாஉல் லுஃபி, இவர்களுக்கு ஒட்டுக்கு இரட்டிப்பாக பன்மடங்கான கூலிகளை நாம் கொடுப்போம். பிமா அமிலு, ஏன்? அவர்கள் நல்ல அமல் செய்தார்கள், நல்ல அமல் செய்வார்கள், நல்ல அமலை உபரியாக அவர்கள் எடுத்து உகந்து நடப்பார்கள். பஹும் ஃபில் குர்ஃபாத்தி ஆமினூன், அவர்கள் அல்லாஹ் தங்கரியம் செய்து வைத்திருக்கக்கூடிய குர்ஃபாத் அறைகள் எண்ணிலடங்காத மட்டிலடங்காத சிந்தித்து பார்க்க முடியாத எந்த பொருளாதாரத்தை கொண்டும் விலைக்கு வாங்க முடியாத கிடைக்காத ஒரு நியமத் உர்ஃபத்தின் ஆமினூனாக அல்லாஹ் கொடுக்கிறான். சில மக்கள் வல்லதீன யஸ்அவுன ஃபி ஆயாத்தினா, நம்முடைய ஆயத்தை கொண்டு அந்த மக்கள் முயற்சிக்காமல் அவர்கள் உலகத்தை கொண்டும் உலகத்துடைய இச்சாபாசைகளை கொண்டும் உபரியாக முயற்சித்தால் முஅஜிசீன், அந்த உர்ஃபாத்தி ஆமினூன் என்பதை இழந்து விடுவாங்க. ஃபௌலாய்க ஃபில் அதாபி முஹ்லரூன், தங்கரியம் செய்து வைக்கப்பட்ட அதாப் நாளைய கியாம நாளையில் கொடூரமாக அவர்களுக்கு இருக்கு என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக மிக மிக தெக்கத் தெளிவாக சொல்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் அல்லாஹு ரசூல் ஏவியதை எடுத்து தவறுகளை களைந்து உலக காரியங்களை புதம் புறம் முதுகிலே தள்ளிவிட்டு நமக்கு எது வெற்றி தருமோ அவைகளை முன்னுரிமையாக நாம் எடுத்து செயல்படுத்துகின்ற பொழுது அவனுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் நம்மளை சேர்ந்ததாக, நம்மளை உயர்வாக்கக்கூடியதாக வரும் என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. ஆனால் நாமும் உலகத்தை கொண்டுதானே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். உலகம் என்பது ஒரு நொடி பொழுது மாயை மறையக்கூடியது. காணல் நீர் நீராகாது, நீர் காணல் நீராக மாறாது.
காலல் நீரை பார்த்து ஒருவன் நீர் என்று அவன் முயற்சித்து ஓடினால் அங்கே ஏமாற்றத்தை காண முடியும். நீரை காணல் நீர் என்று அவன் பள்ளத்தாக்கை நோக்கி ஓடினால் அவனுக்கு அழிவு உண்டு. எது எப்படியோ சத்தியத்தை உணராமல் சிந்திக்காமல் செயல்படுத்தக்கூடிய அசட்டு செயல்திறன் உள்ளவர்களுக்கு இந்த உலகத்தின் மூலமாக ஓர் அழிவு உண்டு. மன உறுதியோடு நல்ல அமல் செய்யக்கூடிய மக்களுக்கு நல்ல பல அமல்கள், உயர்வான சாரம்சங்கள் எல்லாம் அவனை பின்தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் அல்லாஹ் அமல்களின் உயர்வை பற்றி, நம்பிக்கையின் உயர்வை பற்றி, ஹிதாயத்தின் விளக்கத்தை பற்றி, ஹிதாயத்தின் மூலமாக நிலைத்திருக்கக்கூடியவர்கள் குற்றம் செய்யக்கூடாது என்று குற்றமற்ற நிலையிலே அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறான கிஃப்ட்டுகளை குர்ஆனின் மூலமாக வியாக்கியானமாக தருகின்றான். இதை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் நமது வாழ்விலே எடுத்து காண்பிக்கிறாங்க. அவைகளை நாம் சரியாக கடைபிடித்து உண்மையை உண்மையாக உணர்ந்து உள்ளால் உள்ளதை எடுத்து ஹிதாயத்தை நிரந்தரமாக ஆக்குவதற்கு நீதி, நேர்மை, உண்மை இவைகளை நாம் கடைபிடிக்கக்கூடிய நிலைகளிலே அமல்களை குறிப்பிட்ட நேரத்தில் ஹராம் ஹலாலை பேணி தூய்மையாக செயல்படும்போது நமக்கு சிறிய அமல் செய்தாலும் மிக பிரமாண்டமான நற்கூலி வழங்கப்படுகின்றது. குருஃபாத்தில் ஆமினூன், அந்த அருள் நமக்கு கிடைக்க அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, வேணுமென்றோ திமிரினாலோ, பகலிலோ இரவிலோ செய்த எல்லா வேறு சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து அகப்புறங்களை தூய்மையாக்கி ஹிதாயத் என்பது உன்னை தவிர யாரும் இல்லை. வழிகாட்டுதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழியைத் தவிர எங்களுக்கு வேறு இல்லை. குழப்பமின்றி குழம்பாமல் யாரையும் குழப்பி விடாமல் பரிசுத்தமான சத்திய இஸ்லாத்தை ஆயாத்துக்களையும் ஹதீஸுகளையும் ஷரியத்தின் சட்ட வடிவங்களையும் நாங்கள் மதித்து அமல் செய்து நல்லோர்கள் கூட்டத்தில் சுலஹாக்கள், சித்திகீன்கள், அபரார்களோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய தாய், தந்தை, பிள்ளை, குட்டி அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அருள் வாய்ந்த ரஹ்மத்திற்குரிய இந்த மாதம் துல் ஹிஜ்ஜா மாதம் ஹஜ்ஜுடைய கிருபைகளை கடமையாக்கி அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றி உலகம் முழு மூமின்களும் உலுகியாவின் மூலமாக குர்பானியின் மூலமாக நல் அமலை அடைய அருள்பாலித்த ரப்பே, எங்களுக்கும் எங்களுடைய வாரிசுகளுக்கும் முழு உலக சமூகத்திற்கும் யா அல்லாஹ் ஹஜ் உம்ராவை நசீபாக்குவதோடு ஹஜ்ஜம் மப்ரூர் வ ஷஇயம் மஷ்கூராக ஆக்கி வைப்பாயாக. இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு சென்ற எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜுகளையும் பரிபூர்ணமாக தூய்மையானதாக இஹ்லாஸாக ஆக்கி அங்கே காபாவிலே, மதீனாவிலே, முனாவிலே, அரஃபாவிலே, முஸ்தலிஃபாவிலே போட்டாக்கள் பிடித்து தங்களை வலையதளங்களில் கொண்டு வருவதற்காக வளைந்து ஷரியத்தை விற்கக்கூடிய விற்பண்ண விற்பன்னிகளிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பு செய்து எல்லா முழு உலக சமூக மக்களுக்கும் நீ அருள்பாலிப்பாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லீம்.